இந்த உப்பரிகை மண்டபத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு இடத்துல வந்து கல்வெட்டுகளை நம்மளால பார்க்க முடியுது. இங்க இருக்கிற கல்வெட்டு, இந்த இடத்துல அந்த தூணுக்கு பக்கத்துல உள்ள கல்வெட்டு ரொம்ப சிதைவுற்றதுனால நம்மளால படிக்க முடியல. இன்னொரு கல்வெட்டு நான் ஏற்கனவே நம்ம ஒரு வருடத்துக்கு முன்பே வந்து இந்த இடத்த சுத்தம் பண்ணியிருப்போம். அந்த இதுலயே நான் வந்து கல்வெட்டை பத்தி நான் தெரியப்படுத்திருப்பேன். வாங்க அந்த கல்வெட்டை நம்ம போய் பார்ப்போம். உப்பரிகை மண்டபம் மேல படிக்கட்டு மேல ஏறி வந்தோடனே வலதுபுறமா இந்த தூணுக்கு பக்கத்துலயே இந்த கல்வெட்டு இருக்கு. இந்த கல்வெட்டுல என்ன எழுதியிருக்காங்கன்னா, எக்கலை அழகி எக்கலை அழகி மற்ற சேரி கிட்டு மட்டும் இருக்கு. என்ன பொருள் நம்மளுக்கு புரியல. ஆனா இது வந்து மிக மிக பழமையான ஒரு கல்வெட்டு தான் இங்க இருக்கு. இந்த கல்வெட்டு வந்து ரொம்பவும் சிதைவுற்று இருக்கிறதுனால இதை படிக்க முடியல. இன்னைக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இந்த இடத்த சுத்தம் பண்ணிட்டோம். அவ்வளவு அற்புதமா இருக்கு. தயவு செய்து இது தஞ்சாவூர் மானோஜிப்பட்டி உப்பரிகை மண்டபம் தான். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது இங்க வந்து பாருங்க. எட்டு தூண்களை கொண்டு பதினோரு வாயில்களை கொண்டு எண்கோண வடிவத்துல அவ்வளவு அற்புதமா இதை செய்யப்பட்டிருப்பாங்க. இங்க நிக்கவே அவ்வளவு அழகா இருக்குங்க. அவ்வளவு குளுமையான காத்து வருது. தயவு செய்து இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா வந்து பாருங்க. பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு புரியும் இது எந்த அளவுக்கு பிரம்மாண்டமா கட்டப்பட்டிருப்பாங்கன்ட்டு. இதை தான் நாங்க மீட் எடுத்துட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நாங்க மீட் எடுத்துட்டோம். கடைசியா அந்த படிக்கட்டுல உள்ள ஒரே ஒரு மரம் தான் இருக்கு. அதை வெட்டி நாங்க இந்த படிக்கட்டு மேலேயே தான் போட்டு போக போறோம்.